ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குன்னு வந்து இப்போ வந்து ரத்த ஊசி போட போகிறோம். செருவாடுதிக்கு தான் போகிறோம். சரி அங்கே போயிட்டு அங்கே என்னெல்லாம் எப்படிலாம் பண்ணுறாங்க, எனக்கு எப்படி ரத்த ஊசி போடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
நோட்டு பட்டி எழுதியாச்சு. இப்போ வந்து இது வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊசி போட்டிருந்தாங்க. எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ நாளைக்கு நான் பால் கூட தூக்கணும், எடுத்து விட்டுருங்க அப்படின்னு. இது வந்து இந்த ஊசி வந்து 4 ஊசி போட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஊசி தான் போட்டிருக்கோம். 1 டே விட்டு விட்டு போடணும் அப்படின்ட்டுருக்காங்க. இன்றைக்கி போட்டிருக்கோன்னா நாளைக்கு விட்டுட்டு நாளை கழித்து போடணும், 4 ஊசி போடணுன்னு இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஊசி போட்டாச்சு, இன்னும் 3 ஊசி போடணும். வலிக்கும். இப்போ சாப்பாடு எடுத்து ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். தியா தானி சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.